வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனலில் பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் எனக்கு சட்ட ஆலோசனை அப்படிங்கிற பேரில் ஃபோன் பண்ணுறீங்க. ஏற்கனவே ஆன்லைனில் சட்ட ஆலோசனைகள் வழங்கப்படாது, நேரடியாக என்னை சந்திக்க நினைப்பவர்கள் மட்டும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், அதுக்காக தான் அந்த ஃபோன் நம்பரை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க. இந்த யூடியூப் சேனல் வந்து என்னுடைய தொழில் கிடையாது. நான் பார்த்த படித்த விஷயங்களை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும், ஜூனியர் வழக்கறிஞர்ஸும் விஷயங்களை தெரிஞ்சுக்கிடணும், கற்றுக்கிடணும் அப்படிங்கிற அடிப்படையில் நான் கற்றுக்கொண்ட விஷயங்களை தான் போடுறேன். நான் புதுசாக ஒன்றும் க்ரியேட் பண்ணி எதுவும் போடலை. ஒரு உயர்நீதிமன்றம் அல்லது உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கை எப்படி டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை எளிய முறையில் உங்களுக்கு சொல்கிறேன். நாளைக்கு நீங்கள் வழக்கை நடத்திக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம சேனலில் உள்ள இந்த முன் தீர்ப்பை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். அதனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறத தவிர்த்துருங்க. நான் படித்த விஷயத்தை தான் போடுறேன். அந்தந்த மாவட்டத்தில் அனைத்து விஷயங்களையும் தெரிந்த மிக திறமையான வழக்கறிஞர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் ஆவணங்களை நேரடியாக அவங்கள்ட்ட கொண்டு போய் நீங்கள் உட்கார்ந்து ஆலோசனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சகல விஷயங்களையும் சொல்லுவாங்க. உங்களுக்கு வேறு வழியே இல்லை, என்கிட்ட தான் சட்ட ஆலோசனை கேட்கணும்னா நீங்கள் முத நாள் எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. சட்ட ஆலோசனைக்கு எனக்கு கட்டணம் செலுத்தணும். இந்த விஷயத்தை நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதனால் இனிமேல் வந்து சட்ட ஆலோசனை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சி, வேறு வழியே இல்லைங்கிற பட்சத்தில் தான் நீங்கள் ஃபோன் பண்ணணும். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால தான் இடையில இருமல் வருது. இன்றைக்கி நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை வந்து நீதியரசர் ஜி கே இளந்திரையன் அவர்கள் வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிற விஷயங்கள் குறித்து நம்ம சேனலில் ஏற்கனவே ரெண்டு மூணு டாக் ரெண்டு மூணு வீடியோக்கள் போட்டிருக்கோம். முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு டாக்குமெண்ட்டை நீதிமன்றத்தில் குறியீடு செய்யப்பட்ட பின்னர் அதை நிராகரிக்க கோரி நம்ம மனு தாக்கல் செய்ய முடியுமா, எந்த சூழ்நிலையில் மனு தாக்கல் செய்யலாம், எந்த ப்ரொவிஷனுக்கு கீழே அந்த மனுவை போடணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்தில் போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து ஆர்த்தி, பிரதிவாதி பேர் வந்து ஐயா கண்ணு. இந்த வாதியான ஆர்த்தி என்பவர் கீழமை நீதிமன்றத்தில் டிக்ளரேஷன் கேட்டு சூட்டை போடுறாங்க. கூடவே ஒரு இன்ஜெக்ஷன் அப்ளிகேஷனையும் வைக்கிறாங்க.
அந்த இன்ஜெக்ஷன் அப்ளிகேஷன் விசாரணைக்கு வரும்பொழுது இந்த வாதி தரப்பில் பதினேழு டாக்குமெண்ட்ஸு குறியீடு பண்ணுறாங்க. பிரதிவாதி தரப்பில் ரெண்டு டாக்குமெண்ட்டு குறியீடு பண்ணுறாங்க. அந்த ரெண்டு டாக்குமெண்ட்டையும் இந்த வாதி அப்ஜெக்ஷன் பண்ணுறாரு, ஆட்சேபனையின் பேரில் குறியீடு பண்ணிடுறாங்க. அதன் பிறகு இந்த வாதியான ஆர்த்தி என்பவர் இந்த பிரதிவாதி இன்ஜெக்ஷன் அப்ளிகேஷனில் குறியீடு பண்ணியிருக்கிற ரெண்டு பண்ணியிருக்கிற ரெண்டு டாக்குமெண்ட்டையும் நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லி order thirteen rule three order பதிமூணு ரூல் மூணுக்கு கீழே மனு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த மனுவில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரதிவாதி இன்ஜெக்ஷன் அப்ளிகேஷனில் ரெண்டு டாக்குமெண்ட்டை மார்க் பண்ணியிருக்காங்க. ஒன்றாவது டாக்குமெண்ட் வந்து ஒரு விடுதலை ஆவணம், அது வந்து ஒரு பதிவு செய்யப்படாத ஆவணம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் செவன்டீன் கீழே விடுதலை ஆவணம் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். அதே நேரத்தில் இந்தியன் ஸ்டாம்ப் ஆக்ட் பிரிவு முப்பத்தஞ்சுக்கு கீழே போதிய முத்திரையிடப்படாத ஆவணத்தை துணை நோக்கங்களுக்காக கூட பயன்படுத்த முடியாது. இந்த பிரதிவாதி இன்ஜெக்ஷன் அப்ளிகேஷன் தாக்கல் இருக்க ஃபர்ஸ்ட் ஆவணம் வந்து விடுதலை ஆவணம், அது பதிவு செய்யப்படலை, போதிய முத்திரையிடப்படலை, அதனால் அது இன்அட்மிசபிள் இன் எவிடன்ஸு. அதை நீதிமன்றத்தில் ஒரு சான்றாவணமாக குறியீடு செய்ய முடியாது. அதனால் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை நிராகரிக்கணும். அதே நேரத்தில் இரண்டாவது டாக்குமெண்ட் வந்து இந்த வழக்குக்கு கொஞ்சமும் சம்மந்தமில்லாத ஆவணங்கள், அதனால் அந்த டாக்குமெண்ட்டையும் நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. என்டையர் வாதத்தையும் கேட்ட விசாரணை நீதிமன்றம் வந்து அப்ளிகேஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, கொலட்ரல் பர்பஸுக்காக பதிவு செய்யப்படாத ஆவணத்தையும் நீதிமன்றத்தில் குறியீடு பண்ணலாம் அப்படிங்கிற அடிப்படையில் டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க. அதனை எதிர்த்து வாதியான ஆர்த்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ நீதியரசர் என்ன சொல்கிறாருன்னா, விடுதலை ஆவணம்னா என்ன? ஒரு கூட்டு குடும்ப சொத்துல ஒரு கூட்டு குடும்ப உறுப்பினர் அவருக்குரிய பங்கை மற்ற உறுப்பினர்களுக்கு அல்லது ஏதாவது ஒரு குடும்ப உறுப்பினருக்கு விட்டு கொடுப்பது. செக்ஷன் செவன்டீன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் எந்தெந்த ஆவணங்கள்லாம் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த செக்ஷன் செவன்டீனுக்கு கீழே தான் இந்த விடுதலை ஆவணம் வருது. இந்த பிரதிவாதி தரப்பில் தாக்கல் செஞ்சிருக்கிற விடுதலை ஆவணம் பதிவு செய்யப்படலை. இந்தியன் ஸ்டாம்ப் ஆக்ட் பிரிவு முப்பத்தைந்தின் படி போதிய முத்திரையிடப்படாத ஆவணத்தை துணை நோக்கங்களுக்காக கூட பயன்படுத்த முடியாது. அதனால் இந்த பிரதிவாதி இன்ஜெக்ஷன் அப்ளிகேஷனில் குறியீடு பண்ணியிருக்கிற ஒன்றாவது ஆவணமான விடுதலை ஆவணம் வந்து சட்டப்படி செல்லாது. அதை ஒரு சான்றாவணமாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் இந்த பிரதிவாதி இன்ஜெக்ஷன் அப்ளிகேஷனில் இரண்டாவதாக தாக்கல் செஞ்சிருக்கிற ஆவணம் வந்து இந்த வழக்கிற்கு கொஞ்சம் கூட சம்மந்தமில்லாத ஆவணம். அதனால் அந்த ஆவணத்தையும் குறியீடு செய்ய முடியாது. ஆனால் சட்டத்தை சரியாக கருத்தில் கொள்ளாமல் வந்து விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதியினுடைய அப்ளிகேஷனை தள்ளுபடி பண்ணது தப்புன்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற சீராய்வு மனுவை அலோவ் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? இந்த பிரதிவாதி தரப்பில் இன்ஜெக்ஷன் அப்ளிகேஷனில் தாக்கல் செஞ்சிருக்கிற ரெண்டு டாக்குமெண்ட்டையும் கோர்ட்டு நிராகரிச்சிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? இது இன்ஜெக்ஷன் அப்ளிகேஷனில் வருது, சூட்டாக இருந்தாலும் சரி, இல்லை இன்ஜெக்ஷன் அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, ஒரு டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்பட்டால் முதல்ல அந்த டாக்குமெண்ட்டை நிராகரிக்க கோரி நாம் மனு தாக்கல் செய்யலாம். எந்த ப்ரொவிஷனுக்கு கீழே மனு தாக்கல் செய்யணும்? Order thirteen rule three சிபிசிக்கு கீழே மனு தாக்கல் செய்யணும். ஏ அப்போ எந்தெந்த சூழ்நிலையில் மனு தாக்கல் பண்ணலாம் அப்படின்னா, பதிவு செய்யப்படாத முத்திரையிடப்படாத ஆவணத்தை வந்து ஏற்கக்கூடாது, அதனால் அந்த ஆவணங்களை நிராகரிக்கணும் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லலாம். அடுத்ததாக இந்த வழக்குக்கு சம்பந்தமில்லாத டாக்குமெண்ட்டை போட்டிருக்காங்க, அதனால் அந்த டாக்குமெண்ட்டுக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாததுனால அந்த டாக்குமெண்ட்டையும் நிராகரிக்கணும்னு கோரி நீங்கள் மனு தாக்கல் பண்ணலாம். அப்படி மனு தாக்கல் செஞ்சு நீங்கள் வாதாடும் பட்சத்தில் இப்போ நாம் சொல்லியிருக்கிற தீர்ப்புக்கும் உங்கள் வழக்குக்கும் சரியாக பொருந்தி போனால் நீங்கள் இந்த தீர்ப்பை எடுத்து சுட்டி காட்டி எதிர்த்தரப்பில் போட்டிருக்கிற ஆவணங்களை நிராகரிக்க கோரி நாம் ஒரு மனு தாக்கல் செஞ்சு அதில் வெற்றி பெறலாம். அதற்கு இந்த தீர்ப்பு மிகவும் உதவும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை குறியீடு பண்ணியிருந்தாங்கன்னா அதை நிராகரிக்க சொல்லி மனு தாக்கல் செய்யலாம். இப்போ இதில் இன்னொரு விஷயத்தை பாருங்கள். இன்ஜெக்ஷன் பேர் இன்ஜெக்ஷன் சூட் இருக்குது. பேர் இன்ஜெக்ஷன் சூட்டில் பதிவு செய்யப்படாத ஆவணத்தை போடுறாங்க. இப்போ பேர் இன்ஜெக்ஷன் சூட்டு நம்ம எதுக்கு போடுறோம்? பொசஷனுக்காக மட்டும் போடுறோம். அப்போது அனுபவத்தை நிரூபிப்பதற்காக பேர் இன்ஜெக்ஷன் சூட்டில் பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை குறியீடு செய்ய முடியுமா? இப்போ என்னுடைய ஒரு வழக்கில் வாதி பேர் இன்ஜெக்ஷன் சூட்டு போட்டிருக்காரு, அதில் பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக தன்னுடைய அனுபவம்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கில் நான் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கேன். அதில் நான் சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? ஓனரை சேர்க்கலன்னு சொல்லியிருக்கேன். நான் ஜாயிண்டர் not necessary பார்ட்டிஸில் அடிப்படைன்னு சொல்லியிருக்கேன். உடனே அதுக்கு ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. டிக்ளரேஷன் கேட்கலன்னு சொல்லியிருக்கேன். இப்போ அதுக்கு அடுத்தாப்புல ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. இப்போ அந்த பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரத்தை வாதி தரப்பில் குறியீடு பண்ணுவாங்க. நான் ஆட்சேபனை பண்ணுவேன். கோர்ட்டு என்ன சொல்லுவாங்க? இது பேர் இன்ஜெக்ஷன் சூட்டு தான், பதிவு செய்யப்படாத ஆவணத்தை பொசஷனை நிரூபிப்பதற்காக கொலட்ரல் பர்பஸுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லுவாங்க. சில தீர்ப்புகளும் அப்படி இருக்குது. இப்போ அந்த ஆவணத்தை நிராகரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிராகரிக்க முடியும். ஏன்னா என்னுடைய வழக்கு அந்த வழக்கில் அந்த பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரத்தின் மூலமாக தான் முதல்ல உரிமை வருது. அந்த உரிமையை தொடர்ந்து தான் அனுபவம் வருது. அப்போ அனுபவம் எப்படி வருது?
அந்த பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக ஒரு உரிமை ஏற்பட்டு அந்த உரிமையை தொடர்ந்து அனுபவம் வருது. அப்போ அந்த டாக்குமெண்ட்டை நாம் குறியீடு செய்ய விடாமல் நிராகரிக்க கோரி மனு தாக்கல் செய்யலாம். ஏன்னா அனதுல்லா சுதாகர் வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சுப்ரீம் கோர்ட்டு பேர் இன்ஜெக்ஷன் சூட்டை நீங்கள் கேட்கும் பொழுது முதல்ல உங்களுடைய அனுபவம் சட்டப்பூர்வ அனுபவம் அனுபவமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ சட்டப்பூர்வ அனுபவம்னா என்ன? முதல்ல ப்ராப்பர்ட்டி நமக்கு சட்டப்பூர்வமாக நம்ம பொசஷனுக்கு வந்திருக்கணும். இங்கே பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக வரும். இப்போ பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் இயற்கையிலே செல்லாது. அப்போ அந்த டாக்குமெண்ட்டை நிராகரிக்க சொல்லி நம்ம ஆர்டர் தேர்ட்டீன் ரூல் த்ரீக்கு கீழே பெட்டிஷன் போடலாம். அப்போ பேர் இன்ஜெக்ஷன் சூட்லையும் பதிவு செய்யப்படாத டாக்குமெண்ட்டை அனுபவத்தை நிரூபிப்பதற்காக துணை நோக்கங்களுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு தீர்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பயன்படுத்தக்கூடாதுன்னு தீர்ப்பு இருக்குது. தீர்ப்பை முழுமையாக படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.